அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஹரி சரவணன். நான் தொடக்கப்பள்ளி வந்து மகாத்மா காந்தி கலாசாலையில் படித்தேன். இடைநிலைப்பள்ளி வஹாப் ஸ்கூல். எனக்கு வந்து 7A கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு 7A கிடைக்க ரொம்ப உறுதுணையாக இருந்த என் அப்பா அம்மா, அப்புறம் என்னோடய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய கிளாஸ்லாம் செஞ்சாங்க. என்னோட எதிர்கால ஆசை வந்து ஆசிரியர் ஆகணும். நன்றி.
Hi, I'm Mohammed Faizul. எங்கள் அப்பா பேர் வந்து முகமது ஃபர்டு பின் ஷாகுல் ஹமீத். நான் வந்து 8A எடுத்திருக்கேங்க. I should first thank to God because அவர்னால தான் வந்து என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுச்சு. Next, I should thank my parents, my mom right here, who's still a widow, and all my family. அதுக்கப்புறம் my friends, everyone who supported me, everyone who seen me through the way. நான் என்ன ஆக ஆசைப்பட்றேன்னா வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ஆக ஆசைப்பட்றேன். ஓகே.
வணக்கம், என் பெயர் ருவினேஷ் சுப்ராயன். நான் மகாத்மா காந்தி கலாசாலை ஆரம்ப பள்ளியில் பயின்றேன். தொடர்ந்து SMK Dato Haji Abdul Wahab Menengah school பயின்றேன். இப்பொழுது SPM-இல் 9A எடுத்துக்கிறேன். அதற்கு முக்கியமாக என்னோட பெற்றோருக்கு நான் நன்றி சொல்லணும். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு எல்லாத்திற்கும் நன்றி சொல்லணும். என்னோட எதிர்கால ஆசை வந்து ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் படித்து, யூனிவர்சிட்டி மலாயா என்ற யூனிவர்சிட்டியில் படித்து நல்ல ஒரு நிலையில் இருக்கணும். தொடர்ந்து இன்ஜினியரிங்கில் ஆகணும் அப்படின்ற ஆசை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விலோஷினி, தகப்பனார் பெயர் சுந்தரராஜன். நான் SPM தேர்வில் 9 ஏக்கள் பெற்றுள்ளேன். நான் மகாத்மா காந்தி கலாசாலை ஆரம்ப பள்ளியில் பயின்றேன். இப்பொழுது டத்தோ ஹஜி அப்துல் வஹாப்பில் பயின்று SPM தேர்வில் 9 ஏக்கள் பெற்றுள்ளேன். என்னுடைய எதிர்கால ஆசை ஒரு மருத்துவராவது. மக்களுக்கு சேவை செய்வது என்னுடைய முக்கிய நோக்கம். எனக்கு உறுதுணையாக இருந்த என் பெற்றோர்களுக்கும் தொடக்கப்பள்ளி மற்றும் இடைநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.